தனக்கே உரிய பாணியில் மக்களின் குரலாக இவருடைய குரல் ஒலித்தது. அடுத்து ஒலிக்க இருக்கிற வேட்பாளரின் குரல் திரு ரமேஷ் அவர்களை மேடைக்கு அன்போடு அழைக்கிறோம். தமிழ் வழியில் அரசியல் அறிவியல் மற்றும் இந்திய கலாச்சாரம் படித்த வேட்பாளர், பாரதியார் பல்கலைக்கழகத்தின் யோகா பட்டயம் பெற்றவர், அகிம்சா சோசியலிஸ்ட் கட்சியினுடைய நிறுவன தலைவர், 21 ஆண்டுகளாக பல்வேறு கட்ட போராட்டங்களையும் விழிப்புணர்வு பிரச்சாரங்களையும் முன்னெடுத்த அனுபவசாலி. உள்ளாட்சி தேர்தல் முதல் இந்திய குடியரசுத் தலைவர் தேர்தல் வரை பல தேர்தல்களில் இவர் வேட்பாளராக போட்டியிட்டிருக்கிறார். ஊராட்சி மன்ற தலைவராக, ஊராட்சி ஒன்றிய உறுப்பினராக, ஏற்கனவே 2019ஆம் ஆண்டு நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதி உறுப்பினராக, அரவக்குறிச்சி சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தல் வேட்பாளராக, வேலூர் நாடாளுமன்ற தொகுதி இடைத்தேர்தல் வேட்பாளராக, புதுச்சத்திரம் ஊராட்சி ஒன்றிய உறுப்பினர் தேர்தலில் வேட்பாளராக, நாமக்கல் மாவட்ட ஊராட்சியினுடைய வார்டு உறுப்பினர் தேர்தலில் வேட்பாளராக, 2021 நாமக்கல் சட்டமன்ற தொகுதியினுடைய வேட்பாளராக, 2022ஆம் ஆண்டு புதுடெல்லியில் இந்திய குடியரசுத் தலைவர் தேர்தல் வேட்பாளராக, 2023இல் ஈரோடு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தல் வேட்பாளராக, தற்பொழுது 2024ஆம் ஆண்டு வாரணாசி மற்றும் நாமக்கல் 2 தொகுதிகளில் வேட்பாளராக களம் காண்கிறார். நாமக்கல் தொகுதிக்கு நீங்கள் ஆற்ற இருக்கிற உங்களுடைய சிந்தனையில் உதிக்கிற திட்டங்களை குறித்து மட்டும் பேசுமாறும் அன்போடு அறிவித்து அழைக்கின்றோம்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. இந்த நாமக்கல் மண் ஆன்மீக மண். நாமக்கல் மண் ஆன்மீக மண் மட்டுமல்ல, சுதந்திரத்திற்கான விதையிட்ட மண். அத்தகைய ஒரு உயரிய தனிச்சிறப்பு மிக்க இந்த நாமக்கல் மண்ணிலிருந்து ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரை தேர்வு செய்யக்கூடிய ஒரு வேட்பாளரை அறிமுகப்படுத்தி அவருடைய திட்டங்கள் என்ன, அந்த திட்டத்தின்படி மக்களுக்கு நன்மை நடக்குமா அல்லது அந்த திட்டங்களை செயல்படுத்திட முடியுமா, அது வேட்பாளரின் குரல் என்று நாமக்கல் தமிழ்ச்சங்கம் இன்று நமக்கு ஒரு சிறந்த ஒரு முன்னெடுப்பை எடுத்திருக்கிறது. அதனுடைய தலைவர் உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இங்கு வேட்பாளரின் குரலாக நான் இங்கு ஒலிக்க வரவில்லை, உங்களுடைய வாக்காளரின் குரலாகத்தான் நான் இங்கு ஒலிக்க வந்திருக்கிறேன். ஏன்னா உங்களுடைய தேவைகள் என்னவோ அதை பூர்த்தி செய்வதற்காக தான் நான் இங்கு வந்திருக்கிறேன். என்னை இந்த நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்தால் உறுதியாக சொல்கிறேன், ஒரு பைசா கூட லஞ்சம் வாங்காமல் ஊழல் செய்யாமல் இந்த நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதியில் பணியாற்றுவேன் என்பதை முதலில் என்னுடைய உத்தரவாதத்தை நான் தருகிறேன்.
என்னுடைய சொத்து பட்டியல், சொத்து மதிப்பு, நான் என்ன வச்சிருக்கேன் அப்படிங்கிறதெல்லாம் தேர்தலில் வந்து தொடர்ந்து நான் கொடுத்துட்டு தான் இருக்கேன். இதுவரையிலும் 10 தேர்தலில் நின்று இருக்கேன். 10 தேர்தலில் நீங்கள் எடுத்து பார்த்தாலும் என்னோட சொத்து பட்டியல் ஒரே மாதிரி தான் இருக்கும், எந்த வித்தியாசம் இருக்காது. ஆனால் இந்த தேர்தலில் நிற்கிறது, இந்த ஒரு வாய்ப்பு கொடுத்தது உண்மையாலுமே உங்களை போன்ற ஒரு அறிவு சார்ந்த ஒரு பெரும், அதாவது உங்கள் வயதில் வந்து எனக்கு அனுபவம் கிடையாது குறிப்பாக. ஆனால் நீங்கள்லாம் எனக்கு ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்து இப்படி ஒரு உங்கள் இவ்வளோ பெரிய, எனக்கு சொல்ல வார்த்தை வரல, அப்படி இருக்கக்கூடிய இந்த இடத்துல என்னையும் ஒரு நபராக இந்த மேடையேற்றி அழகு பார்ப்பதில் நீங்கள் அடையக்கூடிய மகிழ்ச்சியை நான் முழு மனதார ஏற்றுக்கொள்கிறேன். தொடர்ந்து நான் நாமக்கல் நாடாளுமன்றத்தில் என்ன செய்ய போறேன், என்ன திட்டம் என்கிட்ட இருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு சொல்ல போறேன். அதாவது நாமக்கல்ல நான் வந்து இப்போ நான் யோசிச்சது, ஐயா தில்லை சிவகுமார் ஐயா ஒரு சில கருத்துக்களை சொன்னாரு. ஆனால் நாங்கள் ரெண்டு பேரும் பேசிட்டேன்னு நினைச்சிடாதீங்க தயவு செய்து. ஆனால் நான் திட்டமிட்டிருக்கேன், எழுதி வச்சிருக்கிறேன். ஒவ்வொரு ஒன்றியத்துக்கும் ஒரு குழு அமைத்து மக்களுடைய குரல்கள் என்ன என்பதை அந்த ஒன்றியத்தினுடைய அந்த குழுவிடம் சமர்ப்பிக்கணும். அந்த ஒன்றியத்தினுடைய குழுவிடம் என்ன சமர்ப்பிக்கணும்னா, ஒவ்வொரு ஊராட்சியிலிருந்தும் ஒரு வார்டு உறுப்பினரை நாங்கள் தேர்வு செய்து அவர்கள் மூலம் அந்த ஊராட்சிக்கு என்ன தேவை என்பதை ஒட்டுமொத்தமாக ஒன்றியத்துக்கு கொண்டு வந்து, ஒன்றியத்திலிருந்து நாடாளுமன்ற உறுப்பினரிடம் கொண்டு வந்து உங்களுடைய குரலாக மட்டுமே நான் நாடாளுமன்றத்தில் எதிரொலிப்பேன். என் சொந்த கருத்தையோ என் சொந்த திட்டத்தையோ நான் நடைமுறைப்படுத்துவதற்காக நான் நாடாளுமன்ற வேட்பாளராகவோ அல்லது தகுதி பெற்ற நபராகவோ நான் தேர்வு செய்வதில் நான் எனக்கு நம்பிக்கையும் அந்த எண்ணமும் எனக்கு இல்லை. அதே போல இந்த நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளராக நான் நிறுத்தப்பட்டிருந்தாலும் கூட நான் என்ன செய்வேன்னா, தொடர்ந்து முதலில் விவசாய பெருமக்களுக்கு நீங்க வந்து ஆதங்கப்பட்டீர்கள். நான் சொல்றேன், ஒவ்வொரு விவசாயியும் அவர்கள் காட்டில் விளையிற அந்த விவசாய பொருட்களை அவங்க இடத்திலேயே எடுத்து வச்சிருக்கணும். நாங்க ஒரு வாகனத்தை அந்த விவசாய வீட்டுக்கு முன்னே கொண்டு போய் சேர்த்து அவர்கள் உற்பத்தி செய்த பொருட்களை அப்போதே அங்கு நாங்களாகவே, அதாவது நாடாளுமன்ற வேட்பாளருங்கிற ஒரு முறையில் அங்க கலெக்ட், அதாவது அந்த சேமித்து வைத்த அந்த பொருட்களை நாங்களே எடுத்துட்டு வந்து பொதுவாகவே சந்தைப்படுத்தி அவர்களுக்குரிய தொகையினை நாடாளுமன்ற தேர்வு செய்யப்பட்ட உறுப்பினர் என்ற முறையில் அவருக்கான ஒரு திட்டத்தை நாங்கள் வடிவமைத்திருக்கிறோம். அதாவது விவசாயிகள் எங்கேயுமே போக வேண்டியதில்லை, அவங்க வீட்டில் உற்பத்தி பண்ணுறாங்க, அங்கே வாசலில் நாங்கள் ஒரு திட்டம் வச்சுருப்போம். அந்த திட்டத்தை வந்து இந்த இடத்துல முழுமையாக விரிவாக்கிட முடியாது.
அந்த காய்கறிகள் அங்கே ரெடியாக இருக்கும், அவர் எடுத்து வச்சிருவார். எடுத்து வச்சுட்டு காத்துக்கிட்டு இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அவர் பாட்டுக்கு அவர் வேலையை பார்க்கலாம். அவருக்குன்னு ஒரு நம்பர் கொடுத்துருவோம். அந்த இடத்துக்கு போச்சுன்னா அந்த வண்டி அந்த காய்கறிகள் எடுத்துட்டு வந்துடும். அவருக்குரிய தொகை அவர் வங்கி கணக்கில் போய் சேர்ந்துரும். இப்படி ஒரு திட்டத்தை நாங்கள் செயல்படுத்தியிருக்கோம், நடைமுறை கொண்டு வரணும்னு. அதன் பிறகு தனியார் பள்ளிகளில் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அரசு ஒரு ஒதுக்கீடு கொடுத்துருக்கு மாணவர்களை சேர்க்கைக்கு. நாங்கள் அந்த சேர்க்கை திட்ட அந்த நடைமுறை நாங்கள் நடைமுறைப்படுத்த மாட்டோம் நான் வந்தால். ஏன்னா தனியார் பள்ளி அது ஒரு திட்டமிட்டு ஒரு வடிவமைப்போடு நடந்துகிட்டு இருக்குது, அது அப்படியே போகட்டும். அரசு பள்ளியில படிக்கணும்னு நினைச்சா அந்த மாணவர்களை ஒரு அரசு பள்ளிக்காக பேருந்து அவர்கள் வீட்டில், ஐயா வாங்க வாங்க நன்றிங்க வாங்க. எப்படி இப்போ வந்து நம்ம தனியார் பள்ளிகள் வந்து வீட்டிலே வந்து மாணவர்களை அழைச்சி சென்றுட்டு திரும்ப கொண்டாந்து வீட்டில் இறக்கிறது, அதுபோல அரசு பேருந்தும் அந்த மாணவர்களை அரசு பள்ளிக்கு கொண்டு போய் சேர்த்துட்டு மீண்டும் அவர்களை அரசு பள்ளியிலிருந்து வீட்டுக்கு கொண்டு வந்து சேர்த்துடும். அது பள்ளியிலிருந்து பல்கலைக்கழகம் வரை படித்தாலும் தினந்தோறும் போயிட்டு வரேன்னு சொன்னான். அதே போல தொடர்ந்து நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனை கல்லூரி அரசு அதை வந்து எய்ம்ஸ் மருத்துவமனை அளவுக்கு நாங்கள் தரம் உயர்த்த திட்டமிட்டிருக்கோம். அதற்கான வேலைகளை நான் செய்வேன். தொடர்ந்து கொல்லிமலையில் ஒரு ஆராய்ச்சி பல்கலைக்கழகம், அதாவது சித்தா, இயற்கை உணவு, இந்த மாதிரி மூலிகை ஆராய்ச்சி சார்ந்த ஒரு பல்கலைக்கழகத்தை நாங்கள் கொண்டு வந்து இந்த மாவட்டத்திற்கு நாங்கள் சேர்ப்போம். மேலும் இதுலலாம் கூட ஒரு பக்கம் திட்டங்கள் இருந்தாலும் கூட குறிப்பா இப்போ சாதாரண மனிதர்கள், ஏழை மனிதர்களிலிருந்து வயசு முதிர்ந்தவர்களோ வசதி பெற்றவர்களோ ஒரு அரசு அலுவலகத்தில் போய் ஒரு பட்டா மாற்றணும் அப்படின்னு ஒரு விஓட்ட போனால் பட்டா சாமானியமாக மாற்ற முடியாது. அப்படி பட்டா மாற்றாத விஓவுக்கு உங்களுக்கு தெரியும், ஒருவேளை லஞ்சமே வாங்கிட்டு பண்ணாலும் அவங்களுக்கு பணி இடை மாற்றம் அல்லது சிறு கொஞ்ச நாளைக்கு இடம்தான் மாற்றுவாங்க, கொஞ்ச நாள் ஒத்தி வைப்பாங்க, இல்லைன்னா இன்னொரு இடத்துக்கு மாற்றி விடுவாங்க. ஆனால் நாங்கள் அதில் சமரசமே செய்ய மாட்டோம். அப்படி லஞ்சம் வாங்கும் அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, ஊழல் செய்யும் அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, உடனடியாக பணி நீக்கம் செய்வதற்கு உரிய நடவடிக்கை நாங்கள் உறுதியாக எடுப்போம். அதில் எந்த சமரசமும் நாங்கள் செய்ய மாட்டோம். அதே போல இந்த சட்டத்திட்டங்கள் ஐயா அவர்கள் கூட சொன்னாங்க, ஆட்சின்னா என்ன அது நமக்கு இதுவரையிலும் தெரியல. அதாவது இங்க நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதியில் இருக்கக்கூடியவங்க எல்லாரும் உழைச்சி பெற்ற பணத்தில் வரியாக செலுத்தினதை நாம் வந்து ஒன்றிய அரசுக்கு நாம் அனுப்புகிறோம். ஒன்றிய அரசுங்கிறது ஒரு மாநிலங்களுடைய சேர்க்கையில் வச்சிருக்கக்கூடிய ஒரு அரசு தானே ஒழிய அவர்களுக்கென்று தனி நிதி என்று கிடையாது. அப்போ நாம் இங்கிருந்து அனுப்பக்கூடிய தொகையானது ஏற்கனவே நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம், நமக்கு மீண்டும் வந்து வருவதில் குறையுது. அப்போ அங்கே வந்து குறையும் போது இங்கிருந்து மக்களுக்கு போய் சேரும் போதும் குறையுது. அப்போ இதை நாங்கள் வெளிப்படையாக அதை எப்படி நாங்கள் நடைமுறைப்படுத்துவோம்னா, பொதுமக்களே பார்க்கும் விதமாக நமக்கு எவ்வளோ வந்தது, எங்கே போச்சு, என்ன வந்ததுன்னு அதற்கென ஒரு பொதுமக்களுக்கு ஒவ்வொரு பஞ்சாயத்துலேயும் டிஸ்பிளே வச்சு இவ்வளோ வந்தது இவ்வளோ போச்சுன்னு கணினியிலையும் பார்க்கலாம். அதுக்கு தனியாக ஒரு ஆப், அதாவது ஒரு அப்ளிகேஷன் ஒன்று ரெடி பண்ணி நீங்கள் எங்கே இருந்தாலும் பார்க்கலாம். அதே மாதிரி நாமக்கல் நாடாளுமன்றத்தில் எங்கே ஒரு குறை இருந்தாலும் நீங்கள் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய நபர்கள் தான் புகார் அளிக்கணும்லாம் கிடையாது. யார் வேணாலும் அந்த இடத்துல இருக்கிற ஒரு புகாராக இருந்தால் அதை புகாராக எடுத்து அனுப்பினால் அதற்கும் நாங்கள் நடவடிக்கை எடுக்க தயாராக இருக்கிறோம். மேலும் இந்த நாடாளுமன்றத்துக்குட்பட்ட பகுதிகளில் இனி சொல்லப்போனால் லாரி தொழில் நமக்கு இருக்கு, முட்டை தொழில் இருக்கு. இப்போ முட்டை தொழில் வந்து முட்டை வந்து பவுடர் ஆக்குறது அப்படிங்கிறதுல ஒரு பக்கம், இந்த முட்டையை நாங்கள் வந்து மதிப்பு கூட்டும் பொருளாக மாற்றுவதற்கு ஒரு சாக்லேட்டாகவோ, குழந்தைகளுக்கு வந்து நம்ம சாக்லேட்லாம் பார்த்து கொடுக்குறோம், அந்த மாதிரி மதிப்பு கூட்டும் பொருளாக மாற்றுவதற்கு நாங்கள் திட்டம் வச்சிருக்கோம். வேறு சில விதமாக, ஏன்னா இந்த முட்டையை வச்சுக்கிட்டே நாம் வந்து நேரடியாக வந்து அதை வந்து பயன்படுத்த முடியல. அது பவுடர் ஆக்குனாலும் அது கெடாமல் இருக்கிறது சில வேலைகள்லாம் செய்ய வேண்டியிருக்கு. ஆனால் உடனடியாக அதை வந்து மாற்றுப் பொருளாக மாற்றி அதை வந்து நடைமுறை கொண்டு வரதுக்காக திட்டமும் வைத்திருக்கிறோம். அதே போல இன்னும் தொடர்ந்து சொல்ல போனா இந்த நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்டு விவசாயிகளுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்காங்க, மேட்டூர் அணையில வந்து உபரி நீராக வரும்போது இதுக்கு வந்து இயல்பாகவே ஒரு வரைபடம் தயாரித்து பூமியில இந்த நிலத்தடி நீர் வந்து, அதாவது மேட்டூர் அணை தண்ணியாக இருக்கட்டும் அல்லது நிலத்தடி நீர் ஆகட்டும், எந்த வழியா இயல்பா வந்து போகுதுங்கிறது ஒரு பாதை இருக்கு. அந்த பாதையினுடைய வடிவமைப்பிலேயே கொல்லிமலை பகுதிக்கெல்லாம் போயிட்டு வர மாதிரியான ஒரு வசதிகளை எல்லாம் செய்து முழுமையாக நாங்கள் நடைமுறைப்படுத்துவோம் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். ஒரு 2 நிமிடம் ஐயா எனக்காக. அதே போல பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஏன் நான் இந்த விஷயங்களை சொல்றேன்னா, இன்னும் இந்த பகுதியில் லாரி தொழில் செய்கிறோம். லாரி தொழில் செய்யலனா நானும் கேட்டிருக்கேன், ஒரு டிரைவருக்கு சம்பளம் கொடுத்து அவர் மீண்டும் வீட்டுக்கு இங்கே வரும்போது டிரைவருக்கு சம்பளம் முழுமையாக கிடைச்சிரும், ஆனால் லாரி வச்சு தொழில் செய்கிறவருக்கு மிச்சம் இருக்காது. கை காசு 1000 ரூபா போட்டு கொடுக்குறோங்க அப்படின்னு சொன்னவங்களாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஏன்னா வழியிலெல்லாம் வழிபோக்கர்கள் இருக்காங்க.
அங்கங்க ஆடியோன்னு நின்றுட்டு இருக்காங்க. எத்தனை கோடி, எத்தனை கோடி லஞ்சம் வாங்கிட்டு இருக்காங்க அந்த ஆடியோக்கெல்லாம். அந்த ஆடியோக்கெல்லாம் அரசு வேலையில் இருப்பவர்கள் எல்லாமே மக்களுக்கான வேலையாட்கள்ங்கிறத நாங்கள் உணர்த்துவோம். லஞ்சம் வாங்காம எங்கேயும் இருந்தாலும் அந்த லாரியில வந்து சிசிடிவி கேமரா இருக்கும், யாரும் லஞ்சம் வாங்க முடியாது. அது இவர் இந்தியாவில் எங்க வேணாலும் போயிட்டு வரலாம். நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதியில ஒரு லாரி ஓட்டுநர் எங்க போயிட்டு வந்தாலும் பயம் இல்லாமல் பாதுகாப்போடு வருவதற்காக யுத்திகளையும் நாங்கள் அதுக்கான திட்டங்களையும் நடைமுறைப்படுத்தி நாங்கள் ஃபைலில் வச்சிருக்கிறோம். ஆனால் இது எல்லாத்தையும் இப்போ உங்களுக்கு சொல்ல முடியாது. இந்த வாய்ப்பு கொடுத்தமைக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
தற்பொழுது திருச்செங்கோடு.
டோக்கன் நம்பர் 110. சொல்லு ஜி. நீங்க.